இந்த திருத்தலத்துல sivaperuman கஜசம்ஹார மூர்த்தி அப்படிங்கிற திருநாமத்தோடு நமக்கு காட்சி தரார். sivaperuman உடைய பாத தரிசனமே நமக்கு மோட்சத்தை கொடுக்கக்கூடியது. தாருகாவன மகரிஷிகள் எப்படி ஆணவத்தோடு இருக்கிறார்களோ அதை போல அந்த மகரிஷிகளினுடைய மனைவிகளும் ஆணவத்தோடு இருக்கிறாங்க. தேவர்களுக்கு அவிழ்ப்பாகம் கொடுக்காமல் போனால் என்ன, சிவபெருமானுக்கும் அவிழ்ப்பாகம் கொடுக்காமல் போனார்கள். sivaperuman பிச்சாடனர் வடிவம் எடுத்து வரார். இந்த தாருகாவன மகரிஷி முனிவர்களுடைய மனைவிகள் இருக்கக்கூடிய இடத்திற்கு போறார். யார் ஒருவருக்கு ஒழுக்கம் குன்றி போனதோ அவர்களை அழிப்பது மிக மிக எளிது. வேள்வியை வளர்த்தி வேள்வியிலிருந்து ஒவ்வொரு பொருளாக sivaperuman மீது நோக்கி அனுப்புறாங்க. அதர்வன வேதத்தை வந்து மானாக மாற்றி அனுப்ப அந்த மானை வந்து தன் பாதத்திலே இருக்க கடவுதுன்னு தன் காலுக்கு கீழே போட்டு அழுத்திடுறார் sivaperuman. இந்த உருவத்தை அப்படியே நினைத்து பாருங்க, நடராஜர் அப்படிங்கிற உருவம் உங்க கண் முன்னாடி வரும். கஜமுகாசூரன் அப்படிங்கிற ஒரு உருவத்தை, யானை உருவத்தை sivaperuman மீது ஏவ, இந்த யானை வாய் பிளக்க அந்த யானை உடலுக்குள் போயிறார். sivaperuman அழிந்துட்டார், நாம் மட்டும்தான் இந்த உலகத்தை இனி ஆளக்கூடியவர்களாக இருக்கிறோம். யானையினுடைய தலையை போட்டு வெட்டி காலுக்கு கீழே போட்டு கோர தாண்டவ மூர்த்தியாக ஆடி நின்று இந்த கஜசம்ஹார மூர்த்தியினுடைய வடிவத்தை நீங்க போய் அங்க பார்க்கிற போது Arrow Divine அன்பர்களுக்கு அன்பு வணக்கம். தினம் ஒரு திருத்தலம் என்ற வரிசையில் தினம் ஒவ்வொரு திருத்தலமாக சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் சிவபெருமானுடைய அட்ட வீரட்ட செயல்களில் திருவழுவூர் என்ற திருத்தலத்தை இன்றைக்கு நாம் சிந்திக்கவிருக்கின்றோம். இந்த திருத்தலம் மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழகான திருத்தலமாக இருக்கிறது. இந்த திருத்தலத்துல sivaperuman கஜசம்ஹார மூர்த்தி அப்படிங்கிற திருநாமத்தோடு நமக்கு காட்சி தரார். அது மட்டும் இல்ல, சிவபெருமானுடைய உள்ளங்காலை தரிசிக்கக்கூடிய ஒரு காட்சி இந்த திருத்தலத்தில் வந்து இருக்கு. எந்த திருத்தலத்திலும் இல்லாத ஒரு பெருமை. சிவபெருமானுடைய பாத தரிசனமே நமக்கு மோட்சத்தை கொடுக்கக்கூடியது. இந்த திருத்தலம் எப்படிப்பட்டதுன்னா நமக்கு உள்ளங்கால் தரிசனத்தை தரக்கூடியது. யாரு அந்த கஜமுகாசுரன்? தொடர்ந்து இதையெல்லாம் நாம் இன்னைக்கு வந்து சிந்திப்போம். தாருகாவனம் அப்படிங்கிற ஒரு வனத்துல முனிவர்கள் எல்லாம் வந்து பலவிதமான யாகங்களை நடத்தி இந்த உலகத்திலேயே யாகத்தை நடத்தியே வாழலாம், எந்த ஒரு கடவுளுக்கும் அவிழ்ப்பாகம் தரவே தேவையில்லை அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராங்க.
இந்த தாருகாவன மகரிஷிகள் எப்படி ஆணவத்தோடு இருக்கிறார்களோ அதை போல அந்த மகரிஷிகளினுடைய மனைவிகளும் ஆணவத்தோடு இருக்கிறாங்க. இந்த உலகத்தில் தான் தான் பேரழகி அப்படிங்கிற ஆணவத்தோடு செயல்பட ஆரம்பிக்கிறாங்க. இப்படி அவிழ்பாகமே எந்த ஒரு கடவுளுக்கும் கொடுக்காமல் போக உலக உயிர்கள் எல்லாம் நாசித்து போனது. ஏன்னா வேள்வி அப்படின்னு ஒண்ணு நடத்தினாவே அந்த வேள்வியில கண்டிப்பாக தேவர்களுக்கு அவிழ்பாகம் கொடுக்கணும். அப்படி தேவர்களுக்கெல்லாம் அவிழ்பாகம் கொடுத்தால்தான் மழை பெய்யும், மழை பெய்தால்தான் இந்த உலக உயிர்கள் எல்லாம் செழிக்கும். இதுதானே வந்து முறை. இந்த முறை தவறி இவர்கள் எல்லாம் நடந்தார்கள். தேவர்களுக்கு அவிழ்பாகம் கொடுக்காமல் போனால் என்ன, சிவபெருமானுக்கும் அவிழ்பாகம் கொடுக்காமல் போனார்கள். sivaperuman பார்த்து சும்மா விடுவாரா? இவர்களை எப்படியாவது அடக்கிய ஆள வேண்டும் சொல்லி sivaperuman பிச்சாடனர் வடிவம் எடுத்து வரார். அதே போல திருமாலை அழைத்து மோகினி அவதாரம் எடுத்து இந்த பிக்ஷாடனார் இந்த தாருகாவன மகரிஷி முனிவர்களுடைய மனைவிகள் இருக்கக்கூடிய இடத்திற்கு போறார். இந்த திருமால் எடுத்த மோகினி அவதாரம் இந்த தாருகாவன மகரிஷிகளை மயக்குவதற்காக மகரிஷிகள் இருக்கக்கூடிய இடத்திற்கு போகிறாங்க. இப்படி ரெண்டு பேரும் போன உடனே இவர்களுடைய ஒழுக்கமெல்லாம் குன்றி போனது. யார் ஒருவருக்கு ஒழுக்கம் குன்றி போனதோ அவர்களை அழிப்பது மிக மிக எளிது. அப்படி ஒழுக்கம் குன்றி போன உடனே sivaperuman அவர்கள் மீது போர் தொடுக்க ஆரம்பிக்கிறார். இந்த தாருகாவன மகரிஷிகள்ல என்ன பண்றாங்கன்னா, தன்னை வந்து மிஞ்சிய கடவுள் இல்லை நினைத்து கொண்டிருக்கிற போது இந்த சிவம் அப்படிங்கிற இந்த ஜோதி பிழம்பு தன்னை அழிப்பதற்காக இப்படி நம்முடைய ஒழுக்கத்தை எல்லாம் கெடுப்பதற்காக இப்படி ஒரு செயலை செய்து விட்டார்கள்னு சொல்லி இவர்கள் தங்களுடைய வேள்வியை வளர்த்தி வேள்வியிலிருந்து ஒவ்வொரு பொருளாக sivaperuman மீது நோக்கி அனுப்புறாங்க. முதல்ல நெருப்பு அனுப்புறாங்க. இந்த நெருப்பு என்ன ஆகுதுன்னா sivaperuman அப்படியே கையில ஏந்திக்கிறார் நெருப்பை. அடுத்து என்ன பண்றாங்க அப்படின்னா மழுவு அனுப்புறாங்க. மழுவை இன்னொரு கையில ஏந்திக்கிறார். அதன் பிறகு புளியை அனுப்புறாங்க. இந்த புளியை என்ன பண்றாரு, உரித்து தனக்கு வந்து உடையாக மாற்றிக்கிறார். அதன் பிறகு அதர்வன வேதத்தை வந்து மானாக மாற்றி அனுப்ப அந்த மானை வந்து தன்னுள்ளே இருக்க கடவுதுன்னு தன்னிடத்திலே வைத்துக் கொள்றார். அதன் பிறகு அதன் பிறகு முயலகனை அனுப்புறாங்க. இந்த முயலகன் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஆணவத்தை வந்து வெளிப்படுத்தக்கூடியது. இது என்ன ஆகுது, தன் பாதத்திலே இருக்க கடவுதுன்னு தன் காலுக்கு கீழே போட்டு அழுத்திடுறார் sivaperuman. இப்படி செய்த முனிவர்கள் என்ன பண்றாங்க, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஓசைகளையும் ஒன்று திரட்டி sivaperuman மீது ஏவறாங்க. இது என்ன ஆகுது அப்படின்னா உடுக்கையாக இந்த ஓசைகள் அத்தனையும் மாற்றி தன் கையிலேயே பிடித்துக் கொள்றார். அதன் பிறகு அரவு இனங்கள் பாம்புகளை எல்லாம் வந்து sivaperuman மீது ஏவறாங்க. தனக்கு இத்தனை நாட்களாக ஆபரணங்கள் இல்லைன்னு சொல்லி அத்தனை அரவினங்களையும் தன் இடுப்பிலும் கையிலும் கழுத்திலும் போட்டு நிற்கிறார். இந்த உருவத்தை அப்படியே நினைத்து பாருங்க, நடராஜர் அப்படிங்கிற உருவம் உங்க கண் முன்னாடி வரும். இந்த நடராஜ உருவத்தோர் கோர தாண்டவம் ஆடிக்கொள்றாரு sivaperuman. அப்படி இருக்கிற போது தன்னுடைய வலிமையெல்லாம் இந்த மகரிஷிகள் சேர்த்து கஜமுகாசூரன் அப்படிங்கிற ஒரு உருவத்தை, யானை உருவத்தை sivaperuman மீது ஏவ அந்த யானை போகிற போதே என்னன்னா வேண்டிக் கொண்டே போகுதான், எப்படியாவது sivaperuman எனக்குள் இருக்க வேண்டும்னு அந்த யானைக்கு ஆசை. அது அப்படியே வேண்டிக் கொண்டே போக அந்த பகைவனுடைய ஆசையையும் sivaperuman நிறைவு செய்கிறார். அதாவது எப்படி போறாருன்னா, இந்த யானை வாய் பிளக்க அந்த யானை உடலுக்குள் போயிறார். உடலுக்குள் போன உடனே இந்த முனிவர்கள்லாம் நினைக்கிறாங்க, sivaperuman அழிந்துட்டார், நாம் மட்டும்தான் இந்த உலகத்தை இனி ஆளக்கூடியவர்களாக இருக்கிறோம், நமக்கு மிஞ்சிய கடவுள் இல்லைன்னு சொல்லி அந்த ஒரு நொடியில் அவர்கள் எல்லோரும் ஆணவத்தோடு ஆடுறாங்க. அடுத்த நொடி என்ன ஆகுதுன்னா, உள்ள போன sivaperuman ஜோதி பிளம்பாக மாறி அந்த யானையை கிழித்து கொண்டு வெளியே வராரு பாருங்க. வெளியே வந்து அந்த யானையினுடைய தலையை போட்டு வெட்டி காலுக்கு கீழே போட்டு கோர தாண்டவ மூர்த்தியாக ஆடி நின்று இந்த தாருகாவன மகரிஷி அத்தனை பேரினுடைய ஆணவத்தையும் அழித்து காட்டுகிறார். இப்படியே இந்த கஜசம்ஹார மூர்த்தியினுடைய வடிவத்தை நீங்க போய் அங்க பார்க்கிற போது நினைத்தாலே உடல் நடுங்கக்கூடிய ஒரு சம்ஹார மூர்த்தியாக இந்த கஜசம்ஹார மூர்த்தி இங்கே காட்சி கொடுக்கிறார். இங்க இருக்கக்கூடிய இறைவனுக்கு கஜசம்ஹார மூர்த்தி அப்படிங்கிற திருநாமமும், அம்பிகைக்கு இளங்கிளை அம்பிகை அப்படிங்கிற அழகான திருநாமமும் வைத்து அழைக்கப்படுகிறது. இந்த வாழ்க்கையில பில்லி சூனியம் போன்ற பலவிதமான தீர்வுகளுக்கெல்லாம் இந்த கோயில் ஒரு மிக சிறந்த ஒரு திருத்தலமாக இருக்கிறது. வாய்ப்பு இருக்கிற போது கண்டிப்பாக இந்த திருவழுவூர் இறைவனை சென்று வழிபட்டு வாழ்க்கையில் எல்லா விதமான வளங்களையும் பெறும்படி உங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு அடுத்த திருத்தலத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.